1/11/2020 அன்று திருவொற்றியூர் பெரியார் நகரில் பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பாகவும் தமிழ் மக்கள் உரிமை கூட்டு இயக்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு நாள் விழாவை இந்த பகுதியில் பெரியார் நகரில் நாம் கொண்டாடினோம். அன்றைக்கு இருந்த அதிமுக அரசு தமிழ்நாடு நாள் விழாவை கொண்டாடுவதற்கு அரசு ஆணை போட்டுவிட்டது. ஆனாலும் அந்த விழா கொண்டாடிய அம்பேத்கர் சிறுத்தைகள் தோழர்கள், தொழிலாளர் சீரமைப்பு இயக்க தோழர்கள், திராவிடர் விடுதலை கழக தோழர்கள், தந்தை பெரியார் திராவிடர் கழக தோழர்கள் மற்றும் ஒடுக்கப்பட்டோர் தமிழக ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இயக்க தோழர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்களை அந்த அதிமுக அரசு தேச துரோக வழக்கில் கைது செய்தது. தேச துரோக வழக்கில் இருந்தில் ஒரு வாரத்தில் பிணையில் வந்திருந்தாலும் 2-3 நாட்களுக்கு முன்புதான் 30ஆம் தேதி அன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ரெட் ஸ்டாரினுடைய மாநில செயலாளர் வழக்கறிஞர் தோழர் சுப மனோகரன் அவர்கள் அந்த வழக்கை ரத்து செய்து நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவை பெற்றுள்ளார். இந்த தருணத்தில் தோழர் வழக்கறிஞர் அவர்களுக்கும் நாம் மகிழ்ச்சியோடு நன்றியை கொள்கிறோம். இந்த போராட்டத்தில் கைது செய்து சிறைப்பட்ட தோழர்கள் ஒரு சில பேர் வந்துள்ளார்கள். அவர்களை தோழர் தியாக அவர்களை கௌரவிக்கும்படி தோழமையோடு கேட்டுக்கொள்கிறேன். அம்பேத்கர் கைதான அம்பேத்கர் சிறுத்தைகள் தோழர்கள் தோழர் பாரத்குமார், தோழர் அண்ணாதுரை, தோழர் முரளி, தோழர் பார்த்திபன், தோழர் சந்தோஷ், தோழர் சதீஷ், தோழர் சுரேஷ், தோழர் வீரா. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர் உலக முதல்வன், திராவிடர் விடுதலை கட்சியினுடைய கழகத்தினுடைய தோழர் இயேசுகுமார் நாகேந்திரன், திராவிட கழகத்தின் தோழர் தோழர் செல்வம் ஆகியோர்கள் இந்த போராட்டத்தில் தொழிலாளர் சீரமைப்புக்கு சார்பாக தோழர் சேகர் ஆகியோர் கைதாகி சென்றோம். தற்போது வந்துள்ள தோழர்களை சிறப்பு செய்யும்படி தோழமையோடு கேட்டுக்கிறேன். தமிழ்நாடு பெருவிழாவிலும் நவம்பர் புரட்சி நாள் அரங்கு கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து தோழமை இயக்க தோழர்களே அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அமெரிக்க ஐக்கிய குடியரசுகளிலேயே பல மாநிலங்களில் அவரவர்களுக்கு என்று தனி கொடி இருக்கிறது. இந்தியா என்பது ஒரு துணைக்கண்டம் என்பதும் அறிவியல் பூர்வமானது. ஆனால் இந்த இந்திய கட்டமைப்பு நம்மை கட்டாயப்படுத்தி ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் நாம் இதில் அடைபட்டு கிடக்கிறோம். நமக்கான அடையாளம் என்பது யாருக்கும் எதிரானது கிடையாது. ஏனெனில் இது மக்களுக்காகவோ பிற மக்களுக்காகவோ பிற இனத்திற்காகவோ எதிரானது கிடையாது என்பதை நாமும் புரிந்து கொள்ள வேண்டும், மற்றவர்களும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால், கியூபா அரசு கொரோனா காலத்தில் மற்ற நாடுகளில் உள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எப்படி ஒரு தோழமை உணர்வோடு மனிதநேய கண்ணோட்டத்தோடு அந்த கொரோனா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு முன் வந்தார்கள். கப்பல் கப்பலாக மருத்துவர்களை பிற நாடுகளுக்கு அனுப்பி வைத்து அவர்கள் சிகிச்சை அளித்தார்கள். தமிழ்நாடு இறையாண்மை பெற்ற நாடாக வரும்போது அதைத்தான் நாமும் விரும்புகிறோம். இதுதான், இது எந்த மக்களுக்கும் எதிரானது கிடையாது. ஆகவே இந்த நாட்டில் நமக்கான ஒரு கொடி என்பது அவசியமாகிறது. அதை தமிழ்நாடு அரசு உடனடியாக கொண்டு வர வேண்டும். கொண்டு வருவதற்கான வேலையை இயக்கங்கள் ஒரு மக்கள் திரள் போராட்டத்தின் மூலமாக அதை நாம் கொண்டு வருவதற்கு அனைத்து வகையிலும் ஒருங்கிணைந்து போராட்ட வழிமுறையை கையாள வேண்டும். இந்த நாளில் நாம் தொடர்ந்து இயக்கம் எடுப்பதற்கு மற்ற இயக்கங்களும் இதனை புரிந்து கொண்டு எதிர்காலத்தில் செயல்பட வேண்டும். அதற்கு தொழிலாளர் சீரமைப்புக்கும் உங்களோடு துணை நிற்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.